Self healing, அதாவது சுய குணப்படுத்துதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சாதாரணமாக எளிதாக சொல்லிடுறோம், Self Healing ஹீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம். ஆனால் அதற்கு பின்னாடியும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு ஒரு பக்குவம் வேணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஹீலிங் அப்படின்னோடனே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது நமக்கு பௌதீகமாக இருக்கிற அந்த குணம் ஆகிறது தான் நமக்கு வந்து எப்பவுமே தெரியும். நமக்கு இந்த குணப்படுத்துதல் கூட நம்மை நாமே, அதாவது நம் உடல் தன்னை தானே குணப்படுத்திக்கும் அப்படிங்கிறது கூட நம்மளோட முந்தின தலைமுறையினர் நம்பின அளவுக்கு கூட நம்ம யாரும் நம்புறது கிடையாது. நமக்கு குணப்படுத்துறது அப்படின்னு சொன்னோன்னு நமக்கு யார் ஞாபகம் வரும்னா டாக்டர்ஸ் தான் ஞாபகம் வரும். அவங்க தான் நமக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் மாத்திரை வாங்கி சாப்பிடுவோம், அப்புறம் நம்ம வந்து சரியாயிடுவோம். இப்படிதான் நமக்கு குணப்படுத்துதல் நமக்கு தெரியுதே தவிர நம் உடல் தன்னை தானே குணப்படுத்திக்கும் அப்படிங்கிற அந்த அறிவு கூட நமக்கு வர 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 அந்த மங்கி வந்து போயிட்டே வருது மாஸ்டர்ஸ். ஆனா நம்ம இந்த தியானத்துல இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த Self Healing நல்லாவே நிறைய பேருக்கு வந்து இந்த வார்த்தை புதிதா இருக்காது. நிறைய பேருக்கு அந்த நம்பிக்கையும் இருக்கும், நான் உடம்பு வந்து தன்னைத்தானே சரி பண்ணிக்கும் அப்படின்னு. இங்க நம்ம பல நேரம் வந்து நம்ம தியானிகளா இருந்தா கூட நம்ம உடல் தான் தன்னைத்தானே நம்ம சரி பண்ணிக்க முடியும் நம்ம நினைக்கிறோம் தியானத்து மூலமா. ஆனா இது மூலமா இந்த குணமளிக்கிறது வந்து உடலுக்கு மட்டும் கிடையாது. இது உடலை தவிர்த்து நம்மளோட மனம், நம்மளோட உணர்ச்சிகள், இமோஷன்ஸ், நம்மளோட ஆன்மீக வாழ்வியல், இதுல எல்லாமே ஹீல் ஆக செய்யும் மாஸ்டர்ஸ். நம்மளோட பிறவி எடுக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கைய நம்ம குணப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது. இங்க குணமளிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு குறை இருக்கு, அதை நம்ம நிவர்த்தி பண்றோம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. நம்மை நாம் யார், நமக்கு நம்ம பல நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் நாம் யார் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு வந்து இருக்கிறது கிடையாது. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இந்த பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த சுற்றுச்சூழல், நம்ம சுத்தி இருக்கிறவங்க என்ன நமக்கு சொல்லியிருக்காங்களோ அதுல இருந்து நம்ம வந்து யார் அப்படிங்கிறத நம்ம ஒரு உருவகப்படுத்திருப்போம். அதாவது நமக்கு ஒரு பிலீஃப் இருக்கும், நான் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் நமக்கு நாமே உருவாக்கி இருப்போம். நம்மளே உருவாக்குனது கிடையாது. நம்மளோட சுற்றுச்சூழல் என்ன சொல்லுதோ, நம்மளோட உறவினர்கள், நம்ம கூட இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அதை வச்சு அதை பேஸ் பண்ணி நம்மளை பத்தி நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும். பல நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணங்கள் வந்து உண்மையா இருக்கிறது இல்ல. அந்த எண்ணங்கள் அப்ப நம்ம விட்டு எப்ப போகும்?
அந்த மாதிரி அந்த எண்ணங்கள் வந்து தவறா இருக்கிற சமயங்கள்ல அதை நம்ம உணர்த்துறதுக்காக, இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்துறதுக்காக நமக்கு சூழ்நிலைகளை வர வைப்பாங்க. பல நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த சூழ்நிலைகளை கூட வந்து ச்சே எல்லாரும் நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும்தான் இப்படி கஷ்டம் அப்படின்னு அந்த சூழ்நிலையவே நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போமே தவிர, அந்த சூழ்நிலை எதுக்கு நம்ம வாழ்க்கையில வந்துச்சு, அது நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்க வந்துச்சு அப்படிங்கறத நம்ம பொதுவாகவே நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனா நம்ம இப்ப தியானம் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு அந்த அதை பத்தியான விஷயம் நமக்கு புரிதல் இருக்கிறதுனால, ஏன் இது நம்ம வாழ்க்கையில ரெப்படேட்டிவா வருது, ஏன் திரும்ப திரும்ப இது நடக்குது அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு நிலை நமக்கு இப்ப இருக்கு. ஆனா பொதுவா இருக்கிற நார்மலா இருக்கிறவங்களுக்கு, ஒரு சாதாரணமா விழிப்புணர்வு நிலை கம்மியா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான புரிதல் இருக்காது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என் விதி அப்படிதான் போல, இப்படியான வார்த்தைகள் நம்ம கூட சொல்லியிருப்போம் இந்த புரிதல் நமக்கு வர்றதுக்கு முன்னாடி. ஸோ பல நேரங்கள்ல வந்து சில சூழ்நிலைகள் நமக்கு எதுக்கு வரும் அப்படின்னா, நம்மளோட விழிப்புணர்வு நிலைய அது வந்து பாத்தீங்கன்னா மேம்படுத்துறதுக்காக வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன நினைச்சுப்போம்னா, நம்மளோட அகங்காரத்தை வந்து உடைக்கிறதுக்காக சில சூழ்நிலைகள் வருதுன்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா பல சமயங்கள்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான சில அகங்காரங்கள் இருக்கு அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. அதை உணர்த்துறதுக்காகவும் பல சூழ்நிலைகள் நமக்கு வரும். இப்படி பல நிலையான குணப்படுத்துதல், அதாவது ஹீலிங் நடக்கும் மாஸ்டர்ஸ். அதே மாதிரி இந்த ஹீலிங் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் இவெண்ட் கிடையாது. ஒரு தடவை வந்ததுக்கு அப்புறம் ஓகே இதுல நம்ம மேலே போயிட்டோம் அப்படியே மேலேயே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஒரு ஒரு காலத்துலயும் ஒரு ஒரு ஹீலிங் நமக்கு கிடைக்கிறதுக்காக, அது நமக்கு உடல் அளவுல இருக்கலாம், இல்ல மனதளவுல இருக்கலாம், இல்ல உணர்ச்சி நிலைகள்ல மாறுதல்களுக்காக இருக்கலாம், இல்ல ஆன்மீக புரிதல்களுக்காக நமக்கு ஹீலிங், ஏதோ ஒரு ஹீலிங் வேணுங்கிறதுக்காக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பப்ப நமக்கு சூழ்நிலைகள் மாறும். ஸோ இதை வந்து நம்ம தவறா புரிஞ்சுக்காம, ஓ இந்த சூழ்நிலைக்கு அப்புறம் என்னோட நிலைமை மாறிடுச்சு, இனிமே எப்பவுமே எனக்கு ஏறுமுகம்தான், இதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான நினைப்பு கூட நிறைய பேருக்கு இருக்கும். பொதுவா எனக்கும் அப்படிதான் இருந்தது. தியானம் பண்ணதுக்கு அப்புறம் ஓகே, இனிமே நமக்கு எந்த சேலஞ்சஸும் நமக்கு இல்லை, அவேர்னஸ் நமக்கு இருக்கு, நம்ம எல்லாமே நம்ம சமாளிச்சிடுவோம், இனிமே நமக்கு சூழ்நிலைகள் கஷ்டமாவே வராது அப்படின்னு நான் வந்து நினைச்சிருக்கேன் என்னோட ஆரம்ப காலகட்டத்துல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில சில என்னோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்களுக்கு அப்புறமா வந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு ஹீலிங் தேவைப்படுதோ அந்தந்த விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி இந்த பிரபஞ்சம் வந்து கொண்டு வந்து போட ஆரம்பிக்கும்.
ஸோ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓ, இதுல இருந்து நம்ம வெளியில வரத்துக்கு நம்ம முயற்சி பண்ணணும், அதுக்கு தான் இந்த சவால் நம்ம வாழ்க்கையில வருது அப்படிங்கிற மாதிரியான புரிதல் வந்து எனக்கு கொஞ்ச நாள்ல வர ஆரம்பிச்சது. ஸோ இதுதான் இந்த, அதாவது ஹீலிங் வந்து ஒன் டைம் ஈவெண்ட் கிடையாது. அது எப்பெல்லாம் நமக்கு ஹீலிங் தேவையோ, எந்தெந்த வாழ்க்கையோட செக்மெண்ட்ல தேவையோ அந்தந்த நேரத்துல நமக்கு சில சவால்கள் நம்ம வாழ்க்கையில வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். அதே போல இன்னொரு ஒரு புரிதல் நமக்கு என்ன வேணும்னா, எப்பவுமே லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை கொஞ்சம் சுருங்கி தான் விரிவடையும். அதாவது கான்ட்ராக்ஷனும் எக்ஸ்பான்ஷனும் இருக்குன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அதாவது சுருங்கி அதுக்கப்புறம் விரிவடையும். ஸோ அதனால அந்த சுருங்குற டயத்துல வந்து நம்ம சில விஷயங்களை கடந்து போற மாதிரி இருக்கும், சில சவால்களை நம்ம எதிர்நோக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளோட வாழ்க்கை விரிவடையறதுக்காக. ஸோ இதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த சவால்களை நம்ம எந்த சூழ்நிலையா இருந்தாலும் முதல்ல அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். முதல்ல வந்து அதை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது தான் அந்த நிகழ்வையோ இல்லை ஒரு நிகழ்ச்சியையோ இல்லை ஒரு சூழ்நிலையோ நம்ம வந்து அக்செப்ட் பண்ணும் போது தான் நம்ம வந்து அந்த ப்ராசஸ்லயே நமக்கு வந்து ஒரு நமக்கு நம்பிக்கை இருக்கும். ஓகே, நமக்கு வந்து இதுல இருந்து நம்ம வெளியில வர போறோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து நமக்கு அந்த மனதளவுல நமக்கு அந்த நம்பிக்கை கிடைக்கும் நம்ம அக்செப்ட் பண்ணும் போது தான். இல்லைன்னா எனக்கு இந்த சவால் வருது, இந்த சவால் வருதுன்னு ஒரு 10 பேருக்கு நம்ம வந்து பாக்குறவங்களெல்லாம் சொல்லுவோம். இப்படி நம்ம எப்பவுமே நம்ம வந்து சொல்லக்கூடாது. அதுல ஒரு புரிதல் கிடைக்கிறதுக்காக ஒரு நண்பர்கிட்டயோ இல்ல இந்த ஆன்மீக பயணத்துல பயணிக்கிறவங்க கூட வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாமே தவிர, சில சமயங்கள்ல நமக்கு ஒரு விழிப்புணர்வு அற்ற நிலையில இருக்கும் போது என்ன பண்ணுவோம், ஒரு பிரச்சனை வரும்போது 10 பேருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம், இல்ல பாக்குறவங்களெல்லாம் சொல்லுவோம், என் வாழ்க்கையில இது நடக்குது, அது நடக்குது, என்ன நடக்குதுன்னே தெரியல இப்படின்னு நம்ம வந்து புலம்புவோம். ஸோ அந்த மாதிரி புலம்பாம இது நமக்கு என்ன உணர்த்துது அப்படிங்கிற அந்த புரிதல் நமக்கு வரணும். ஸோ அதனால முதல்ல வாழ்க்கை வந்து சுருங்கி அப்புறம் தான் விரிவடையும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுக்கு நல்ல உதாரணம் அம்பு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி போறதுக்கு முன்னாடி அந்த அம்பை வந்து அவங்க பின்னாடி இழுத்ததுக்கு அப்புறம் தான் அது முன்னாடி போகும். எவ்வளவு தூரம் பின்னாடி இழுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது முன்னாடி போகும். அதே போலதான் நம்மளோட வாழ்க்கையும் கொஞ்சம் சுருங்குற மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை பின்னாடி விரிவடைய போகிறது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு எப்பவுமே இருக்கணும் மாஸ்டர்ஸ். அதே போல இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹீலிங் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு தடவை நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இதுவும் நம்ம ஆன்மீக பாதையில நம்ம என்லைட்மெண்ட் வந்து ஒரு ஜேர்னி அப்படின்ற சொல்றது போல ஹீலிங் அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜேர்னி. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயணம் தான். ஒரு நேரம் நமக்கு ஒரு விதமான ஹீலிங் கிடைக்கும். இந்த பயணத்துல நம்ம தொடர்ந்து போகும்போது நமக்கு ஹீல் ஆகிக்கிட்டே இருப்போம். ஸோ அதே போல நம்மளோட வாழ்க்கை கதையில இது ஒரு சாப்டர் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையோட சரித்திரத்தையே இந்த ஹீலிங் வந்து மாத்தி அமைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ நீங்க உங்க வாழ்க்கையில பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா சில சூழ்நிலைகளுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை வந்து பயங்கரமா மாறி இருக்கும். இல்லை உங்களோட ஒரு பெரிய லெவல்ல நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாறுதல் வந்திருக்கலாம். இல்லை நம்மளோட உணர்வு பூர்வமா சில புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களே இருக்கட்டும், அதுவே வந்து பெருசா மாறி இருக்கலாம். பொதுவா இப்ப நீங்க உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இங்க தியானிகளா இருக்கிறதுனால நீங்க தியானம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, இந்த தியானம் உங்க வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நான் சொல்ல தேவையில்லை. ஸோ சில சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தியானம் அவ்வளோ எளிதாக கிடைச்சிருக்காது. அவங்க வாழ்க்கையில பெரிய சவாலை வந்து எதிர்நோக்கியிருப்பாங்க. இதுல இருந்து எப்படி வெளில வர்றது, என்ன பண்ணா இந்த வழி எனக்கு போகுன்றதுக்காக என்னென்னவோ பண்ணி சில பேருக்கு இந்த தியானம் அப்ப கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு. ஸோ நீங்க அதை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த தியானம் மூலமா உங்க வாழ்க்கையே எப்படி மாறுச்சுன்னு. ஸோ அதே போலதான் இந்த ஹீலிங்கும். ஸோ அதே மாதிரி நம்ம ஹீல் ஆயிட்டோம், இப்போ ஒரு விஷயத்துல இருந்து நமக்கு ஹீலிங் கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அப்பழுக்கற்றவர்களா ஆயிடுவோம். அதாவது இதுக்கு மேல என் வாழ்க்கையில எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற அந்த நினைப்பும் நமக்கு இருக்கக்கூடாது. ஸோ ஒரு ஒரு ஹீலிங் இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசில்ல போடுற மாதிரி தான். ஒரு ஒரு இதா நம்ம சேர்த்து சேர்த்து ஒரு பெரிய படத்தை கொண்டு வர மாதிரி தான் ஒரு ஒரு ஹீலிங்காக நடக்கும். ஒரே நேரத்துல நம்ம தியானம் பண்ண உடனே யோசிச்சு பாருங்க, எல்லா ஹீலிங்கும் ஒரே நேரத்துல நடந்தது இல்லை, எல்லா சேலஞ்சும் ஒரே டைம்ல வந்ததுன்னா நம்மளால தாங்க முடியாது. ஸோ அதனால ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் இந்த ஹீலிங் நடக்கும். ஸோ அதனால இந்த ஹீலிங் ஆன உடனே இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. அழுக வரும்போது அழுங்க, கோவம் வந்துச்சுன்னா கோவப்படுங்க. ஸோ அது வந்து தப்பே கிடையாது. வாழ்க்கைய யதார்த்தமா நம்ம வந்து எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஹீலிங் நமக்கு இந்த Self Healing நமக்கு சொல்லி கொடுக்கறது. ஸோ நான் முன்ன சொன்ன மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் வேலிடேட் பண்ணணும். அதாவது இப்போ எல்லா சவாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து நமக்கு ஒரு ஹீலிங் கொடுக்கறதுக்கோ நம்மளை வந்து மாத்துறதுக்கு அப்படின்னு எடுத்து வச்சு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆன்மீக பயணத்துல பயணிக்கிறவங்க எல்லாமே சொல்றாங்க, சவால்கள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் எதுக்கு வருதுன்னு. சில பேர் ஓவரா போய் அதை அனலைஸ் பண்ணுவாங்க. எப்பவுமே எந்த விஷயத்தையும் ஓவரா அனலைஸ் பண்ண தேவையில்லை. சூழ்நிலை வந்ததுன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னை பத்தியே எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த தியான பாதையில என் குடும்பத்துல ஒரு 4 பேர் இருக்கோம். இன்னும் என்னோட குடும்பத்துல மற்ற நிறைய பேர் இன்னும் இந்த தியானத்துக்கு வரல. ஆனா இந்த தியானம் பண்றதுனால ஏற்படுற நன்மைகளை நான் உங்களுக்கு சொல்றேன். சில சமயங்கள்ல என்னோட இந்த சேவை செய்யறதுக்கு மூலமா என்னோட குடும்ப பொறுப்புகளை சில சமயங்கள்ல நான் செய்ய தவறதுக்கான வாய்ப்புகள் ஒரு ஒரு நேரம் வரும். அதுக்காக என் குடும்பத்துல இருக்கிறவங்க என்னை ரொம்ப கடுமையா சில சமயங்கள்ல பேசுவாங்க.
நீ இந்த மாதிரி சேவை பண்றதுனாலயோ இல்ல தியானம் பண்றதுனாலதான் நீ வந்து இந்த வேலையை உன்னால செய்ய முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் வந்து உடனே வந்து எடுத்து ஓவரா அனலைஸ் பண்ண நினைச்சேன்னா அது எனக்கு தான் கஷ்டம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இவங்க சொல்றதுல உண்மையிலேயே உண்மை இருக்கா? ஏன்னா அது அவங்களோட கருத்து. நம்ம வாழ்க்கையில நம்ம ஏன் சில விஷயங்களை பண்றோம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெளிவான ஒரு காரணம் இருக்கும். ஸோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதற்கு வந்து 360 கண்ணோட்டங்கள் இருக்கும் பொதுவா. ஸோ என்னை பத்தி சொல்றாங்க இல்லையா, அது அவரோட கண்ணோட்டம். ஆனா அதே நிகழ்ச்சிக்கு என்னோட கண்ணோட்டம் ஒண்ணு இருக்கும். அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, இப்படி எல்லாரும் சொல்றத எடுத்து வச்சு நான் வந்து அனலைஸ் பண்ணி பார்ப்பேன். உண்மையிலேயே நான் என் பொறுப்பை தட்டி கழிச்சேனா, அன்னைக்கு என் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய செயல் முக்கியமானதா, இல்ல நான் அந்த சேவையோ இல்ல ஒரு ஆன்மீக விஷயத்துல செய்ய வேண்டிய அது வந்து ப்ரையாரிட்டியா அப்படிங்கிறத நான் வந்து யோசிச்சு பார்ப்பேன். அதுக்கப்புறம் உண்மையிலேயே நான் வந்து அன்னைக்கு என் குடும்பத்து கூட இருக்க வேண்டியதுதான் முக்கியமானதா இருந்திருந்தது. ஆனா நான் வந்து என்னோட சேவையோ இல்ல மத்த விஷயங்களுக்கு நான் என்னோட கவனத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் என்னை வந்து மாத்திக்க, ஓகே இனிமேல்ட்டு இதை வந்து நம்ம மாத்திக்கணும் அப்படிங்கிற அதை வந்து நான் வேலிடேட் பண்றேன் அந்த இடத்துல. ஸோ அதனால எந்த சூழ்நிலை வந்தாலும் உடனே அந்த கண்ணோட்டத்துக்கு வந்து குதிச்சிடாதீங்க. அது நம்மளோட கண்ணோட்டமா இருந்தாலும் சரி, இல்லை அடுத்தவங்களோட கண்ணோட்டமா இருந்தாலும் சரி. ஸோ முதல்ல வேலிடேட் பண்ணுங்க. வேலிடேட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு விஷயத்துக்கு நீங்க அரைவ் ஆவீங்க. அதாவது இப்ப என்னோட விஷயத்துல இப்ப என்ன விஷயம் இருக்கோ, ஒண்ணு நான் வந்து என்னோட குடும்ப அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சுட்டு நான் வேற எதுக்கு மேல என்னோட கவனத்தை போட்டிருக்கலாம். இல்லைன்னா உண்மையிலேயே அன்னைக்கு வந்து நான் செஞ்ச செயல் முக்கியமானதா இருந்திருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். இதுதான் இந்த ரெண்டு விஷயம் நான் வந்து வேலிடேட் பண்ணதுக்கு அப்புறம் கிடைக்கிற விஷயங்கள். இதுல எதுவா இருந்தாலும் நம்ம ஒத்துக்கணும். இப்போ உண்மையிலேயே வந்து அன்னைக்கு நான் என் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய செயல் முக்கியமானதா இருந்து நான் பண்ணலைன்னா அதை நான் ஒத்துக்கணும் மனதார. ஆமா, அன்னைக்கு எனக்கு என்னவோ நான் வந்து அதுதான் நான் பண்ண செயல் முக்கியம்னு நான் நினைச்சிட்டேன் அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஒத்துக்கணும். பல நேரங்கள்ல வந்து நம்ம ஒத்துக்க மாட்டோம் அதை. அப்படி ஒத்துக்காம இருந்தோம்னா நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலன்னு அர்த்தம். ஏன்னா முதல்ல வேலிடேட் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை அக்செப்ட் பண்ணணும். என்ன விளைவுகளா இருந்தாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பூமியில மட்டும்தான் சரி தவறு அப்படிங்கிறது கண்ணோட்டம் இருக்கே தவிர மேல் உலகங்கள்ல வந்து சரி தவறு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அங்க எல்லாமே அனுபவங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு நிலையில ஒரு ஒருத்தங்க முடிவு பண்ணுவாங்க.
இப்போ நம்ம எல்லாருமே தியானம் பண்றோம். எல்லாரையுமா நம்ம வீட்டுல நம்மள தியானியா ஒத்துக்கிறாங்க? இல்ல இல்லையா? ஆனா ஏன் இதை நம்ம செய்யறோம்? ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு தெரியும் இந்த தியானம் மூலமா நம்ம வாழ்க்கையில நிறைய நல்லது நடக்குதுன்னு. அதனால சொல்றாங்க. நம்ம வீட்டுல எல்லாரும் வந்து இந்த தியானத்துக்கு அகேன்ஸ்டா இருக்காங்கன்றதுக்காக நம்ம வந்து நம்மளோட இந்த தியானத்தை விடலை இல்லையா? அதே போலதான் அவங்க அவங்களோட அந்த எவல்யூஷனுக்கு ஏத்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதுக்காக தான் வேலிடேட் பண்ண சொல்றது. ஸோ வேலிடேட் பண்ணணும். அதுக்கப்புறம் அது என்ன முடிவா இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணணும். ஸோ திரும்பவும் சொல்றேன், நல்லது கெட்டதுங்கிறது இந்த பூமியில மட்டும்தான் இருக்கு. ஸோ அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணும் போது மட்டும்தான் நமக்கு இந்த ஹீலிங் ப்ராசஸ், ஹீலிங்கிறது ஒரு ப்ராசஸ். ஸோ அந்த ப்ராசஸ் மேல நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ இந்த நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு ஹியூமன் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதே போல இந்த ஹீலிங் வந்து பார்த்தீங்கன்னா, அது நடந்துட்டு இருக்கும் போது, அந்த ப்ராசஸ்ல இருக்கும் போது எல்லாருக்குமே அந்த ப்ராசஸை பத்தியான 100% விஷயங்கள் நமக்கு தெரியாது. நமக்கு பல நேரங்களில் ஒரு குழப்பம் இருக்கும், நம்ம சரியா தான் பண்ணிட்டு இருக்கோமான்னு. ஆனா அந்த ப்ராசஸ் மேல நம்பிக்கை வைங்க. ஏன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பசில் பீஸ் மாதிரி தான். நீங்க சேர்க்க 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 அது முழு பிக்சரா வரும்போது தான் நமக்கு வந்து புரியும். ஓ, இதனாலதான் அன்னைக்கு நம்ம அப்படி நடந்துட்டு இருக்கோம், இந்த விளைவுக்காக அன்னைக்கு நம்ம அப்படி கஷ்டப்பட்டிருக்கோன்றது நமக்கு அந்த முழு பிக்சரை பார்க்கும் போது தான் நமக்கு தெரியும். நம்ம இன்னும் அவ்வளோ பெரிய என்லைட்மெண்ட்டை நோக்கி நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நமக்கு எப்பவுமே அந்த முழு பிக்சர் அப்படிங்கிறது தெரியாது மாஸ்டர்ஸ். ஸோ அதனால அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறத நம்ம நம்பணும், நமக்கு ஹீலிங் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது. அதே போல் நம்ம எல்லாருமே சொல்லுவோம், நம்ம இந்த பூமிக்கு வர்றது நம்ம அனுபவங்களை சேகரிக்கிறதுக்காகன்னு. அதே போலதான் நம்ம ஹீலிங்காகவும் வந்து இந்த பிறவி எடுத்திருக்கோம். ஸோ அதுவும் வந்து நம்மளோட வாழ்க்கையோட ஒரு நோக்கம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தவங்கள தான் வந்து குறை சொல்லிட்டு இருப்போம். அவங்க அந்த மாதிரி நடந்துக்கலாம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்க மேல நம்ம தீர்மானம் பண்றது, அவங்க இப்படி நடந்துட்டு இருக்கலாம். ஆனா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாமே நம்ம சரியா இருக்கோமா, நம்ம ஒழுங்கா நடந்துக்கிறோமா, ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து நடந்துக்கிறது கரெக்டா அப்படிங்கிறத நம்மளை நாமே வந்து எவாலுவேட் பண்றது கிடையாது. ஆனா அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ப்ராசஸ் தான். நம்ம அடுத்தவங்க மேல கை நம்மளோட விரலை நீட்டாம அந்த விரலை வந்து நம்மளை நோக்கி காமிச்சு நம்ம இன்னும் எப்படி நம்மளை பர்ஃபெக்ட் பண்ணிக்கிறது அப்படின்ற அந்த சிந்தனை வர்றதுக்கே நமக்கு வந்து இந்த தியானம் ரொம்ப உதவி பண்ணியிருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிந்தனை நிறைய பேருக்கு வந்திருக்காது. ஆனா இது ரொம்ப ஒரு கடினமான ஒரு ஸ்டெப் தான். ஆனா இந்த கடினமான ஸ்டெப்பை நம்ம எப்ப எடுக்கிறோமோ அதே நமக்கு நிறைய ஹீலிங்கை, நமக்கு செல்ஃப் ஹீலிங்கை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும் மாஸ்டர்ஸ். ஆனா அது ஒரு ஹார்டஸ்ட் பிளேஸ் தான் நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. ஏன்னா நமக்கு அடுத்தவங்க நமக்கு வெளிப்புறமா விஷயங்களை பார்த்து அதை அனலைஸ் பண்றது நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா எப்பவுமே அதாவது உள்நோக்கி நமக்கு உள்ள பார்த்து நம்ம வந்து ஓ இந்த இடத்துல நான் வந்து கொஞ்சம் கோவப்படாம இருந்திருக்கலாம், இந்த இடத்துல நான் கொஞ்சம் மென்மையா இந்த விஷயத்த கையாண்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம நாமே நம்ம ஜட்ஜ் பண்ண சொல்லல, நம்மளை வந்து கரெக்டா நம்ம பண்ணியிருக்கோமா அப்படிங்கிற அந்த உள்ள இருக்கிற எவாலுவேஷனை வந்து நம்ம எப்பவுமே வந்து பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இப்படி நம்ம பண்ணும் போது தான் எந்த இடத்துல நமக்கு வந்து கம்ஃபர்டபுளா இல்லை, எப்படி நமக்கு வந்து சில பேருக்கு வந்து அப்போ ஹீலிங் சொல்றீங்களே, அப்போ வந்து எந்த இடத்துலலாம் நான் ஹீல் பண்ணிக்கணும்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். எந்த இடத்துலலாம் நீங்க கம்ஃபர்டபுளா இல்லை, எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே நீங்க வந்து ஹீல் ஆகணும் அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ரொம்பவே கோவம் வருது அப்படின்னா, கோவம் அவங்களால எப்பவுமே கோவத்தை நம்ம அடக்க சொல்றது இல்ல, நம்ம வந்து தேவையில்லாத இடத்துல எல்லாம் கோவம் வருது, முனுக்குன்னா கோவம் வருது அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு ஹீலிங் தேவைப்படுது அப்படிங்கிறது அர்த்தம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலா அழுதுகிட்டே இருப்பாங்க, எதை சொன்னாலும் அழுவாங்க. இதெல்லாம் என்ன அர்த்தம்னா, இது நம்மளை வந்து உடைக்கிறதுக்கான விஷயங்கள் கிடையாது. அது நம்மளும் அப்படிதான் நினைச்சுப்போம். என்னோட வீக் பாயிண்டே பாத்தீங்கன்னா நான் எமோஷ்னலானா நான் அழுதுடுவேன். ஏன்னா இதை நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஆனா இந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, இது எல்லாமே நம்மளை வந்து நம்மளை நாக் பண்ணி கீழே தள்ளுறதுக்கு கிடையாது. இந்த இடத்துலலாம் நம்ம இன்னும் பெர்ஃபெக்ட் பண்ணணும், இந்த இடத்துல நம்ம இன்னும் வளரணும் அப்படின்னு நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு உணர்த்துது. அந்த இடத்துல உனக்கு Self Healing தேவைப்படுது அப்படின்னு நமக்கு உணர்த்துது. அப்ப அந்த நம்ம கையில எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அதுல ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். சரி, இந்த ஒர்க் பண்றதுன்னு சொல்றீங்களே, இது என்ன பண்றது, இது ஏதாவது ப்ராசஸ் இருக்கா அப்படின்னா இதுவும் ப்ராசஸ் இருக்கு. இன்னொன்னு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த பூமி அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆன்மாவை வந்து முன்னேற்றத்துக்கான ஒரு ட்ரைனிங் கிரவுண்டு மாதிரி. ஸோ அதனால அதுவும் இந்த நேரத்துல நம்ம இந்த பூமியில இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அதனால நம்ம வந்து நம்மளோட அந்த டெவலப்மெண்ட்டுக்கு மேல நம்ம எப்பவுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் மாஸ்டர்ஸ். நம்ம பல பேர் என்ன நினைப்போம்னா, உலகம் அந்த மாதிரிலாம் இருக்கு, இந்த உலகம் இப்படி மாறிச்சுன்னா நல்லா இருக்கும், அப்படி மாறினா நல்லா இருக்கும் நம்ம நினைப்போம். ஆனா யாரை நம்மளால மாத்த முடியும் அப்படின்னா அது மத்தவங்கள கிடையாது. இந்த உலகத்தை நம்மளால மாத்த முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ண முடியும்னா, நம்மை நாமே நம்மளால மாத்திக்க முடியும். நமக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர முடியும். அந்த மாற்றம் என்ன பண்ணும்? நான் மட்டும் மாறினா போதுமாங்க அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். ஆனா நான் மட்டும் மாறினா போதுமா அப்படின்னா, நான் மட்டும் மாறினா போதும் எப்படின்னா, இப்ப நம்ம ஒரு கல்லை தூக்கி ஒரு குளத்துக்குள்ள தண்ணிக்குள்ள போட்டோம், குளத்துக்குள்ள போட்டோம்னா அதை வந்து அந்த சிற்றலை விளைவுன்னு சொல்லுவாங்க, அந்த அலை அலையா வந்துகிட்டு இருக்கும். அதே போலதான் எனக்குள்ள இருக்கிற மாற்றம் இந்த பூமியில இந்த பிரபஞ்சத்துல ஒரு பெரிய அலை, ஒரு சிற்ற அலை அதிர்வை ஏற்படுத்தும். இப்படி ஒரு ஒருத்தரும் பண்ணும் போது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த அலை எஃபெக்ட் வந்து ரொம்ப பெருசாகி இந்த பூமியில பெரிய பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும். உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்க, ஹிட்லர் அப்படிங்கிறவரோட ஒரு சின்ன அவருக்கு ஒரு இன்செக்யூரிட்டி, ஏதோ ஒரு தவறான ஒரு எண்ணம் அவர் மனதுக்குள்ள இருந்ததுனால என்டையர் ஜெர்மனியவே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேர்ல்டு வாருக்கு வந்து அந்த சின்ன எண்ணம் வந்து ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு வார் விளைவிக்கிற அளவுக்கு வந்து அந்த எண்ணம் ஏற்படுத்திருச்சு. ஸோ இது மாதிரி இதே தான் ஒரு நல்லதுக்குமான ஒரு விஷயம். அன்னை தெரசா எடுத்துக்கோங்க, அவங்களோட அந்த அன்பு, அந்த கருணை எத்தனை பேரோட வாழ்க்கையை மாத்திருக்கு. ஸோ அதனால இது எல்லாமே உதாரணங்கள் நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு. அதனால நான் மட்டும் மாறினா என்னங்க ஆயிட போகுது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இல்ல நான் மாறிட்டேன், என் குடும்பத்துல இருக்கவங்க ஏன் இன்னும் மாறலன்ற கேள்வியும் கேட்காதீங்க. அது அதற்கான நேரம் எப்பவுமே பிடிக்கும். ஆனா நம்ம செய்ய வேண்டியதை நம்ம எப்பவுமே கரெக்டா பண்ணணும். நம்ம கரெக்டா தியானம் பண்றோமா? அவங்களுக்கு 2 தடவை சொல்லுங்க, கேட்கலையா அவங்க என்ன நிலையில இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. அதனால ஆனா செய்ய வேண்டிய நம்ம வேலையை, நம்ம என்ன ஆக்ஷன் பண்ண இங்க வந்திருக்கோமோ அதை நம்ம பண்ணுவோம். அது பண்ணிட்டே இருக்க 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 அந்த எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் அவர்களையும் மாத்தும். ஸோ எப்ப அவங்களுக்கு அந்த அதிர்வு வந்து அவங்களுக்குள்ள அந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னு அந்த பிளாசம் ஆகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? பூ வந்து மொட்டா இருந்து அதாதான் அந்த நேரம் கனியும் போதுதான் அது பூவாகும். அதே போலதான் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கால அளவு இருக்கும். ஸோ அந்த அளவு வரும்போது அவங்களே மலருவாங்க. நம்ம வந்து உட்காந்து பக்கத்துல உட்காந்து நான் தண்ணி ஊத்திட்டேன், நான் வெயில்ல வைக்கிறேன், அதுக்கு உரம் போடுறேன், உரம் போட்டுட்டா மட்டும் பூத்துருமா? இல்லை இல்லையா? அதற்குன்னு ஒரு நேரம் இருக்கு. நம்ம வீட்டுல எல்லாருமே செடி வச்சிருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு ஒரு ஒருத்தருக்குள்ளேயும் ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஆனா நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம வந்து கரெக்டா பண்ணிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இங்க சொல்லப்படுற கருத்து.